மலாவி நாட்டின் துணை அதிபர் பயணம் செய்த விமானம் மாயம். ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் தோல்வி எதிரொலி. பெல்ஜியம் பிரதமர் அலெக்சாண்டர் ராஜினாமா. பாகிஸ்தானில் வெடிகுண்டு தாக்குதல், ஏழு ராணுவ வீரர்கள் பலி, ஷெபாஸ் ஷெரீப் கண்டனம். ஈராக்கில் போதைப்பொருள் கடத்திய ஏழு பேருக்கு மரண தண்டனை. இந்திய பிரதமராக பதவியேற்ற மோடிக்கு பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் வாழ்த்து. ஐரோப்பிய ஒன்றிய வாக்கெடுப்பில் வலதுசாரி கட்சி எழுச்சி, முன்கூட்டியே தேர்தலை அறிவித்த பிரான்ஸ் அதிபர். கடலில் படகு கவிழ்ந்த முப்பத்தி எட்டு அகதிகள் பலி, நூறு பேர் மாயம், யெமனில் விபரீதம். என் கம்பெனிக்குள் ஒரு ஐபோன் கூட இருக்கக்கூடாது, எலான் மஸ்க். போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு தயார் அறிவித்த hamas, ஏற்குமா இஸ்ரேல்? கடலில் படகு கவிழ்ந்து முப்பத்தி எட்டு அகதிகள் பலி, நூறு பேர் மாயம், யெமனில் விபரீதம். ஆப்பிரிக்காவிலிருந்து நூற்றுக்கணக்கான அகதிகளை ஏற்றிக்கொண்டு கடல் வழியாக பயணித்துக் கொண்டிருந்த பயணிகள் படகு மத்திய கிழக்கு நாடான ஏமன் நாட்டின் ஏடன் பகுதிக்கு அருகே நேற்று வந்து கொண்டிருந்த போது கடல் சீற்றத்தால் நிலை தடுமாறி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் முப்பத்தி எட்டு பேர் பரிதாபமாக பலியாகியிருக்கின்றனர். இந்த கோர விபத்தில் நூறு பேர் கடலில் தொலைந்த நிலையில் அவர்களை தேடும் பணி தொடங்கியிருக்கின்றது. அகதிகள் வந்த படகானது ஏடனின் கிழக்கிலுள்ள சாப்வா பகுதி கடற்கரையை நோக்கி மிக அருகே வந்து கொண்டிருந்த போதே இந்த விபத்து நடைபெற்றிருக்கின்றது. விபத்து நடந்த இடத்துக்கு அருகிலிருந்த உள்ளூர் மீனவர்கள் உடனே விரைந்து கடலில் தத்தளித்த எழுபத்தி எட்டு அகதிகளை மீட்டிருக்கின்றனர். இன்னும் சுமார் நூறு பேர் கடலில் தொலைந்ததாகவும் அம்மீனவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இந்த விவகாரம் குறித்து ஐநாவுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வீட்டையும் நாட்டையும் இழந்து நெருக்கடியில் வேற்று தேசம் நோக்கி பயணிக்கும் அகதிகள் சாறை சாறையாக கடலில் மூழ்கி இறக்கும் சம்பவங்கள் சமீப காலமாக அதிகரிக்க தொடங்கியிருக்கின்றன. ஐநாவின் அறிக்கையின்படி கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் ஆப்பிரிக்காவிலிருந்து ஏமன் நாட்டுக்கு சுமார் தொண்ணூத்தி ஏழாயிரம் அகதிகள் வந்திருக்கின்றனர். என் கம்பெனிக்குள் ஒரு ஐபோன் கூட இருக்கக்கூடாது, எலான் மஸ்க். ஆப்பிள் நிறுவனம் ஓப்பன் ஏஐ தொழில்நுட்பத்தை தனது இயங்குதளங்கள் அளவில் ஒருங்கிணைத்தால் எனது நிறுவன வளாகத்துக்குள் ஆப்பிள் சாதனங்களுக்கு தடை விதிக்கப்படும் என்று எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தள பதிவில் அவர், ஒருவேளை ஆப்பிள் நிறுவனம் ஓப்பன் ஏஐ தொழில்நுட்பத்தை ஓஎஸ் அளவில் ஒருங்கிணைத்தால் எனது நிறுவன வளாகங்களில் ஆப்பிள் சாதனங்களுக்கு தடை விதிக்கப்படும். இது ஏற்றுக்கொள்ளவே முடியாத பாதுகாப்பு விதிமீறலாகும். என் நிறுவனத்துக்குள் வருபவர்கள் தங்களது ஆப்பிள் சாதனங்களை வாசலிலேயே ஒப்படைக்க வேண்டும். அது அங்கு பாதுகாப்பாக வைக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். எலான் மஸ்கின் இந்த கருத்து தொடர்பாக ஓப்பன் ஏஐ மற்றும் ஆப்பிள் நிறுவனங்கள் சார்பில் இதுவரை எந்த பதிலும் வழங்கப்படவில்லை. முன்னதாக ஆப்பிள் நிறுவனத்தின் வருடாந்திர டெவலப்பர்கள் நிகழ்வில் ஏஐ சார்ந்த பல்வேறு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டது. இதில் ஆப்பிள் நிறுவன சேவைகள் மற்றும் சாதனங்களில் ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் புகுத்தப்படும் என்றும் ஓப்பன் ஏஐ நிறுவனத்தின் சாட் ஜிபிடி சேவை தனது சாதனங்களில் வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது.
ஆப்பிள் அறிவிப்புகளுக்கு கண்டனம் தெரிவித்த எலான் மஸ்க், தங்களுக்கென சொந்தமாக ஏஐ உருவாக்க முடியாத ஆப்பிள் நிறுவனம் ஓபன் ஏஐ மூலம் உங்களது பாதுகாப்பு மற்றும் தனியுரிமையை உறுதிப்படுத்திவிடும் என்பது அபத்தமாக இருக்கிறது. உங்களின் தரவுகளை ஓபன் ஏஐயிடம் கொடுத்துவிட்டால் அதற்கு என்னவாகும் என்பது பற்றி ஆப்பிள் நிறுவனத்துக்கு எந்த அக்கறையும் இல்லை, அவர்கள் உங்களை விற்கிறார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். ஈராக்கில் போதைப் பொருள் கடத்திய ஏழு பேருக்கு மரண தண்டனை. ஈராக்கில் பயங்கரவாத செயல்கள் அதிகரிக்க போதைப்பொருள் புழக்கமே காரணம் என கூறப்படுகிறது. ஏனெனில் பயங்கரவாதத்துக்கு நிதியளிக்கும் முக்கிய ஆதாரமாக போதைப்பொருள் வர்த்தகம் காணப்படுகின்றது. இதனால் போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் கடத்தலுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க பிரதமர் முகமது சியா அல் சூடானி உத்தரவிட்டிருக்கின்றார். அதன்படி போதைப்பொருள் பயன்பாட்டை கண்காணிக்கும் பணியில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் அண்டை நாடுகளிலிருந்து போதைப்பொருள் கடத்திய கும்பலை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். இது தொடர்பான வழக்கு அங்குள்ள உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. வழக்கின் விசாரணை தற்பொழுது முடிவடைந்த நிலையில் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் ஏழு பேருக்கு மரண தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. இந்திய பிரதமராக பதவியேற்ற மோடிக்கு பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் வாழ்த்து. இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மை இடங்களை கைப்பற்றி வெற்றி பெற்றிருக்கின்றது. இதையடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவராக மோடி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து அவர் மத்தியில் ஆட்சி அமைக்க உரிமை கோரியதாகவும் இதையடுத்து மோடியை ஆட்சி அமைக்க ஜனாதிபதி திரௌபதி முர்மு அழைப்பு விடுத்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி ஜனாதிபதி மாளிகையில் நேற்று பதவியேற்பு விழா நடைபெற்றிருக்கின்றது. அதில் மோடி மூன்றாவது முறையாக நாட்டின் பிரதமராக பதவியேற்றிருக்கின்றார். ஜனாதிபதி திரௌபதி முர்மு மோடிக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்திருக்கின்றனர். அவருடன் எழுபத்தி ஒரு மத்திய மந்திரிகள் பதவியேற்றுக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பதவியேற்பு விழாவில் இந்தியாவின் அண்டை நாடுகளான இலங்கை, வங்காளதேசம் உட்பட பல்வேறு நாட்டு தலைவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ள பாகிஸ்தான் பிரதமருக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுள்ள மோடிக்கு பல்வேறு நாட்டு தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்திய பிரதமராக பதவியேற்றுள்ள மோடிக்கு பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஷபாஸ் ஷெரீப் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவு குறிப்பில் இந்திய பிரதமராக பதவியேற்றுள்ள மோடிக்கு வாழ்த்துக்கள் என்றும் அவர் பதிவிட்டுள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் தோல்வி எதிரொலி, பெல்ஜியம் பிரதமர் அலெக்சாண்டர் ராஜினாமா. ஐரோப்பிய ஒன்றிய நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்ததால் பெல்ஜியம் பிரதமர் அலெக்சாண்டர் தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கின்றார். அதேபோல் பிரான்சிலும் நாடாளுமன்றத்தை கலைப்பதாக அதிபர் இம்மானுவேல் மேக்ரோன் அறிவித்திருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியத்துக்கான நாடாளுமன்ற தேர்தல் சமீபத்தில் நடந்து முடிந்திருக்கின்றது. இதில் பிரான்ஸ், பெல்ஜியம் உட்பட இருபத்தி ஏழு நாடுகள் கலந்து கொண்டிருக்கின்றன. இது இந்தியாவுக்கு அடுத்தபடியாக உலகின் இரண்டாவது மிகப்பெரிய நாடாளுமன்ற தேர்தலாகும். எனவே இந்த தேர்தல் அங்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
இந்த தேர்தலில் பெல்ஜியம் நாட்டின் ஆளுங்கட்சியான பிளெமிஸ் தாராளவாதிகள் மற்றும் ஜனநாயக கட்சி படுதோல்வியை சந்தித்திருக்கின்றது. இதில் அந்த கட்சி வெறும் ஐந்து புள்ளி எட்டு சதவீதம் வாக்குகளை மட்டுமே பெற்றுக் கொண்டுள்ளது. இந்த தேர்தலில் பிரதமர் அலெக்சாண்டர் டி குரு தனது கட்சி வேட்பாளரை ஆதரித்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தார். எனினும் தேர்தலில் மிக மோசமாக தோல்வியை தழுவியதால் இதற்கு தான் முழு பொறுப்பேற்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேர்தல் தோல்விக்கு பொறுப்பேற்று தனது பிரதமர் பதவியை ராஜினாமா செய்வதாகவும் அவர் அறிவித்திருக்கின்றார். அதன்படி பெல்ஜியம் மன்னர் பிலிப்பை சந்தித்து அவர் தனது ராஜினாமா கடிதத்தை வழங்கியிருக்கின்றார். அவர் ஒப்புதல் அளித்தவுடன் பிரதமர் அலெக்சாண்டர் தனது பதவியிலிருந்து விலகுவார் என அங்குள்ள ஊடகங்கள் தகவல் வெளியிட்டிருக்கின்றன. மலாவி நாட்டின் துணை அதிபர் பயணம் செய்த விமானம் மாயம். மலாவி நாட்டின் துணை அதிபராக உள்ள சவுலோஸ் கிளாசிலிமா உட்பட ஒன்பது பேர் பயணம் செய்த விமானம் மாயமாகியிருக்கின்றது. மலாவி நாட்டின் பாதுகாப்புத்துறைக்கு சொந்தமான போர் விமானத்தில் ஒன்பது பேரும் உள்ளூர் நேரப்படி காலை ஒன்பது பதினேழு மணியளவில் தலைநகரிலிருந்து புறப்பட்டதாகவும் விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்தில் ரேடாரின் தொடர்பை இழந்ததாகவும் மலாவி அதிபர் மாளிகை தெரிவித்திருக்கிறது. மாயமான விமானத்தை தேடும் பணி முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. பாகிஸ்தானில் வெடிகுண்டு தாக்குதல், ஏழு இராணுவ வீரர்கள் பலி, சஃபா ஷெரீப் கண்டனம். பாகிஸ்தானில் சமீப காலமாக பயங்கரவாத தாக்குதல்கள் அதிகரித்து வருகின்றன. இதனை கட்டுப்படுத்த அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. எனினும் இராணுவ முகாம், போலீஸ் நிலையங்கள் மீதும் அவர்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கைபர் பக்துன்குவா மாகாணத்தில் இராணுவத்தினர் ரோந்து பணி மேற்கொண்டிருக்கின்றனர். லக்கி மார்வார்ட் நகரில் சென்றபோது அந்த வாகனத்தை நோக்கி பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்கின்றனர். மேலும் அந்த வாகனத்தில் பொருத்தப்பட்டிருந்த வெடிகுண்டு வெடித்து சிதறியிருக்கின்றது. இதில் இராணுவ வீரர்கள் ஏழு பேர் சம்பவ இடத்திலேயே பலியாகியிருக்கின்றனர். இந்த தாக்குதலுக்கு இதுவரை எந்தவொரு பயங்கரவாத அமைப்பும் இதுவரை பொறுப்பேற்கவில்லை. இதற்கிடையே தாக்குதல் சம்பவத்துக்கு பிரதமர் சஃபா ஷெரீப் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய வாக்கெடுப்பில் வலதுசாரி கட்சி எழுச்சி, முன்கூட்டியே தேர்தலை அறிவித்த பிரான்ஸ் அதிபர். ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தல் கடந்த ஆறாம் தேதி முதல் நேற்று வரை நடைபெற்றிருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் உள்ள இருபத்தி ஏழு உறுப்பு நாடுகளிலும் வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கின்றது. இந்த தேர்தலை தொடர்ந்து கருத்து கணிப்புகள் வெளியாகியிருக்கின்றன. இதில் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானின் கூட்டணி பின்னடைவை சந்திக்கும் என்றும் மரீன் லீபென் தலைமையிலான தீவிர வலதுசாரி கட்சியான தேசிய பேரணி கட்சி வெற்றி பெறும் என்றும் கருத்து கணிப்புகள் தெரிவித்திருந்தன. தேசிய பேரணி முப்பத்தி இரண்டு சதவீத வாக்குகளும் மேக்ரானின் கட்சி பதினைந்து சதவீத வாக்குகளும் சோசலிஸ்டுகள் பதினான்கு சதவீத வாக்குகளும் பெற வாய்ப்பு உள்ளதாக முதல் கருத்து கணிப்பு தெரிவித்திருந்தது. தீவிர வலதுசாரி தலைவரான மரீன் லூபின் ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் நேரடியாக போட்டியிடவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. அவரது கட்சி பிரான்சில் நடைபெற்ற வாக்கெடுப்பில் முன்னிலை வகிக்கும் என்ற எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறது. இதையடுத்து தொலைக்காட்சியில் உரையாற்றிய அதிபர் இமானுவேல் மேக்ரோன் நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு புதிதாக தேர்தல் நடத்தப்போவதாக அறிவித்திருக்கின்றார். ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் எனது அரசாங்கத்துக்கு கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன.
இந்த தேர்தல் முடிவை புறக்கணிப்பது போல் நடிக்க முடியாது. எனவே நாடாளுமன்ற கீழ்சபை தேர்தல்கள் ஜூன் முப்பதாம் தேதி நடத்தப்படும். ஜூலை ஏழாம் தேதி இரண்டாம் சுற்று வாக்கெடுப்பு நடத்தப்படும். அமைதி மற்றும் நல்லிணக்கத்துடன் நாடு செயல்பட தெளிவான பெரும்பான்மை தேவை. தீவிர வலதுசாரி கட்சிகள் நாடு முழுவதும் முன்னேறி வருகின்றன. என்னால் ராஜினாமா செய்ய முடியாத நிலை உள்ளது என்றும் இம்மானுவேல் மேக்ரோன் குறிப்பிட்டுள்ளார். மேக்ரானின் இந்த அதிரடி அறிவிப்புக்கு பிறகு தேசிய பேரணி கட்சியின் தலைவர் லீபென் கூறுகையில், வரவிருக்கும் தேசிய தேர்தலில் பிரான்ஸ் மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்தால் ஆட்சியமைக்க தயாராக இருக்கின்றோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு தயார் அறிவித்த hamas, ஏற்குமா இஸ்ரேல்? அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இஸ்ரேல் பலஸ்தீன போர் நிறுத்தத்தை முன்மொழிந்துள்ள நிலையில் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் அதனை அங்கீகரித்து போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் மற்றும் hamas போராளிகள் அமைப்புக்கு அழைப்பு விடுத்தது. இந்த அழைப்பை ஏற்ற hamas அமைப்பு முக்கிய முடிவை அறிவித்திருக்கின்றது. பேச்சுவார்த்தை மூலம் சுமூகமான தீர்வை ஏற்படுத்துவது, ஆக்கிரமிப்பு பகுதிகளில் உள்ள படைகளை முழுவதுமாக திரும்ப பெறுவது, hamas இஸ்ரேல் ஆகிய இரு தரப்பிலும் பிடித்து வைத்துள்ள கைதிகளை விடுதலை செய்வது, நிரந்தர போர் நிறுத்தத்திற்கு வழிவகை செய்வது உள்ளிட்ட முக்கிய கூறுகளை உள்ளடக்கிய போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ளும்படி இஸ்ரேல் மற்றும் hamas அமைப்பிடம் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் வலியுறுத்தி இருக்கின்றது. காசாவில் முப்பத்தி ஆறாயிரம் மக்களை கொன்று குவித்த பிறகு தற்பொழுது ரஃபாவில் உள்ள அகதி முகாம்கள், மருத்துவமனைகள் மீது இஸ்ரேல் கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்தி வருகிறது. சர்வதேச அளவில் கடும் எதிர்ப்பை சந்தித்தாலும் தாக்குதல்களை நிறுத்தாமல் இஸ்ரேல் தொடர்ந்தும் தாக்கி வருகிறது. இந்த நிலையில் பலஸ்தீனிய சுதந்திர அரசும் hamas கிளர்ச்சியாளர்கள் அமைப்பும் ஐநாவின் போர் நிறுத்தத்திற்கு உடன்பட்டு பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக அறிவித்திருக்கின்றது. பேச்சுவார்த்தை வெற்றி பெறும் பட்சத்தில் தங்களிடமுள்ள கைதிகளை விடுவிக்கவும் தயாராக இருப்பதாக hamas தெரிவித்திருக்கின்றது. இந்த போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் ஏற்று பல்லாயிரக்கணக்கான மக்களின் வாழ்வை அளித்த இந்த இரக்கமற்ற போரை முடிவுக்கு கொண்டு வருமா என்பதே இப்பொழுது அனைவரின் கேள்வியாகவும் காணப்படுகின்றது. இதற்கிடையில் காசா தாக்குதல்கள் மூளையாக செயல்பட்ட இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் பென்னி கான்ஸ் தனது பதவியை திடீரென ராஜினாமா செய்துள்ளது கவனிக்கத்தக்கது.